எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு காமெடியான ஒரு வில்லன் அப்படின்னா அது ஐயா ஸ்டாலின் தான். ரொம்ப காமெடியான வில்லனாக தான் நாங்க பாக்குறோம். ஸ்டாலினுக்கு ஆட்சி செய்ய தெரியாது, இதை தான் நாலு வருஷமா நாங்க சொன்னோம். அவரால் செய்ய முடியாதுங்க. அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, நாங்க தளபதியை பார்க்கணும், நேரம் ஆயிடுச்சு, நாங்க போறோம். டேய், அஞ்சு கொள்கை தலைவர் யாரா, அவங்க கட்சியினுடைய கொள்கை என்னடா, அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. நாங்க அரசியலுக்கு வந்ததே கொள்கைக்காக தான். சரி, என்னடா கொள்கை, யாரடா எதுக்குறீங்க? அதுல முந்தா நாள் ஒருத்தன் சொல்றான், இந்த ஈரோடு கூட்டத்துல அம்பேத்கர் படத்தை காமிச்சு கேட்கறாங்க, ஏ இது யாருன்னு தெரியுமா, இவர் கண்ணாடி போட்டிருக்காரு, இவர் யாருன்னு தெரியலங்கிறான். கட்சி துண்டு போட்டிருக்கான், பிளையிங் கிஸ் எல்லாம் கொடுப்பாரு, அவரு கொடுப்பாரா? டேய், அம்பேத்கர் செத்து போயிட்டாரா, அவர் செத்து போய் பல வருஷம் ஆச்சுடா, அம்பேத்கர் இப்போ வந்து பிளையிங் கிஸ் கொடுக்கணுமா இவங்களுக்கு? அங்கிட்டு பெரியார் படத்தை காமிச்சு நீங்க வேணா போய் கேட்டு பாருங்க, பெரியார் படத்தை காமிச்சு இவர் யாருன்னு மட்டும் கேளுங்க, இவரை தெரியாது. எஸ் ஏ சந்திரசேகர் இருக்காருல்ல, விஜயோட அப்பா, அவங்களுடைய அப்பாவோட அப்பா, அவருக்கு பாட்டா வேணுங்கம்பாங்க பெரியார். அவங்க தான் கொள்கை பேரன்கள். காமராஜர் ஆட்சியில கள்ள நோட்டு அடிச்சாங்க. என்னமோ இவனும் இவங்க ஆத்தாலும் உட்காந்து பக்கத்துல உட்காந்து எண்ணி கொடுத்தது மாதிரி இந்த முக்தாருங்கிற நாய் பேசுறான். இந்த டிவிகேங்கிற கட்சி இருக்குதுல்ல, ஐயா விஜய் அவர்கள் நல்ல நடனமாடக்கூடியவர், பிளையிங் கிஸ் கொடுக்கக்கூடியவர், நல்ல டயலாக்கை பார்த்து அப்படியே மனப்பாடம் பண்ணி நாலு நிமிஷமா இருந்தாலும் நாக்க போட்டு நக்கி திரிவார்ல, அவரு ஒரு வார்த்தை கொள்கை தலைவர் காமராஜரை முக்தார் எப்படி நீ இழிவுபடுத்தலாம் அப்படின்னு பேசியிருக்கிறாரா? எங்கேயாவது ஒரு கண்டனம் கேட்டீங்கன்னா அவர் சைலன்ஸா இருக்காரு ப்ரோ, அவங்களுக்கு தெரியல, ரொம்ப சைலண்டா இருக்காப்ல. சைலண்டா இருந்தா என்ன பண்ணுவாப்ல? அவர் இப்ப சொல்ல மாட்டாரு, எப்ப சொல்லுவாரு? தேர்தல் நேரத்துல எங்க கொள்கையை சொல்லுவோம். சரி, தேர்தல் நேரத்துல கொள்கையை சொல்றதுக்குண்டா ஆட்சிக்கு வந்தா என்னடா செய்வீங்க? அது silence, suspense. No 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 வேணாம்ண்ணா, அண்ணா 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 தயவு செய்து வேணாங்கண்ணா, அண்ணா அண்ணா விட்டுருங்க அண்ணா, வேணாங்கண்ணா, எதா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன் அண்ணா, பாவம்ண்ணா அண்ணா, ப்ரொடியூசர் ரொம்ப பாவங்கண்ணா அப்படின்னு பம்புனாரு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது அரசியலுக்கு வரல, கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது அரசியலுக்கு வரல. கருணாநிதி மகன் பேக்குங்கிறதுனால, அவர் ஒரு பைத்தியங்கிறதுனால, அவருக்கு எதுவுமே தெரியாதுங்கிறதுனால சும்மா இஷ்டத்துக்கு ஏறி போட்டு மிதிச்சுட்டு போலான்னு பாக்குறியா? இதை பேசணும் நம்மள சொல்லுவாங்க, திமுகவுடைய கைகூலி பாருங்க ஸ்டாலினுக்கு ஆதரவா பேசுறாரு. ஏய், அது எங்க சனிக்கிழமைடா, நாங்க தான்டா அடிப்போம், அதை நீ எப்படி அடிக்கலாம், நாங்க அடிப்போம், அவர் எங்காலு, நாங்க வச்சு செய்யறதுக்கு தான் அவர் முதலமைச்சராகவே வந்திருக்கிறாப்ல. அவருடைய அடுத்து உதயநிதி ஸ்டாலின் வர்றாப்ல, அவரையும் வச்சு செய்வோம், உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ஆக அந்த வகையில் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நான் வந்து கிழிச்சு கம்பு நட்டு கிழிச்சு எல்லாத்தையும் நான் காமிச்சு முடிச்சு போயிடுறேன், அதுக்குனால நீங்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கோண வாயை வச்சுக்கிட்டு
நல்ல நாக்க வலிச்சு வலிச்சு பேசின ஐயா ஸ்டாலின் அவர்கள். இப்ப புதுசா வந்தவரு நேற்று ஈரோட்ல பேசியிருக்காரு, யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சியா? நான் கேட்பேன். எப்படா வந்து கேட்ப? எப்ப கேட்ப? பொண்ணு முதச்சு கொன்னு முடிய போகுது, திமுக ஆட்சியா முடிய போகுது. இப்போ வந்து சொல்றாரு, நாங்க சாதாரண கட்சி கிடையாது, பக்கா மாஸ். அண்ணன் யாரோ முட்டை மாஸ் போடுறாருன்னு நினைக்கிறேன், பக்கா மாசு முட்டை மாசுன்ட்டு அப்படி ரைமிங்கா பேசுறாப்ல. நான் வந்து கேட்டுருவாங்க. அப்படி என்னங்க கேட்டு கிழிச்சிட்டீங்க? இதெல்லாம் நீ கேட்டுருவியா? ஆசிரியர்கள் போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? அக்கா முன்னாடி சொன்னாங்கல்ல செங்கோட்டையன் வாச்சாத்தி படுகொலைன்னு. அந்த வாச்சாத்தி படுகொலை நீங்க விஜய்கிட்ட போய் நீங்க நான் எழுதி வேணாலும் கொடுங்க, வாச்சாத்தி படுகொலையில் செங்கோட்டையன் அவர்கள் இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பதிவு செய்தார், வாச்சாத்தி படுகொலைக்கு இவர்தான் காரணம்னு நீங்க எழுதி கொடுங்க. அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு?
கலைஞருடைய பொண்டாட்டி பேர் ராசாத்தின்னு தெரியும் எனக்கு, வாச்சாத்தி எல்லாம் தெரியாது. யாரு? ஐயா விஜய் சொல்றதுக்கு அவ்வளவு வாய்ப்பு இருக்கு. அவருக்கு வாச்சாத்தினா எங்க இருக்குன்னே தெரியாது. நான் ஈரோட்ல போய் இருந்துகிட்டு ஈரோட்ல என்ன ஃபேமஸ் தெரியுமா? மஞ்சள் ஃபேமஸ். ஈரோட்ல மஞ்சள் ஃபேமஸ்ங்கிறது இங்க இருக்கிற பச்சை பிள்ளை கூட தெரியும்டா மயிறு. அந்த மஞ்சளை உருவாக்குவது, அதை ஏற்றுமதி செய்வதற்கு, காப்புரிமை வாங்குவதற்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை நீ சொல்லுவியா? மஞ்சள் ஏற்றுமதிக்கு ஒரு திட்டம் சொல்லுவியா? சுயசார்பு தற்சார்பு பொருளாதார கொள்கை சொல்லுவியா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. சரி, அவங்க சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் வருவோம், அவங்கள விடுங்க. அவங்கள போய் அவங்க சொல்றாங்க ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி. ஒன்னு டிவி கேடா, டிவி கேடானா போய் அங்கிட்டு ஓரமா வித்துட்டு போ. இந்த நம்ம அண்ணன் கடையில கூட நாளைக்கு வந்து டீ வித்துட்டு போ, யாரு வேணாங்கிறா? இல்ல இந்த பஸ் ஸ்டாண்ட்ல கூட அங்க உள்ள போய் உட்காந்துக்க டீயை வீங்க, யாரும் வேணான்னு சொல்லல. நாங்கள் ஐந்து கொள்கை தலைவர்களை வச்சிருக்கிறோம். அவங்கள்ட்ட கேட்கிறேன், அஞ்சு கொள்கை தலைவர் யாரா சொல்றா? அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, நாங்க தளபதியை பார்க்கணும், நேரம் ஆயிடுச்சு, நாங்க போறோம். டேய், அஞ்சு கொள்கை தலைவர் யாரா? அவங்க கட்சியினுடைய கொள்கை என்னடா? அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, நாங்க அரசியலுக்கு வந்ததே கொள்கைக்காக தான். சரி, என்னடா கொள்கை, யாரடா எதிர்க்கிறீங்க? எங்களுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி யாரா? கொள்கை எதிரி பாஜக. கொள்கைனா என்ன, அரசியல்னா என்ன சொல்லு? கொள்கைகளை முன்னிறுத்தி மக்களுக்கு அரசியல் செய்து அதிகாரத்தை கைப்பற்றி உன்னுடைய கொள்கைகளை சாத்தியப்படுத்துது, அதுக்கு பேர் தான் அரசியல். கொள்கைனா என்னன்னு தெரியல, அரசியல்னா என்னன்னு தெரியல. முதல்ல முதல் மாநாட்டில் ஐந்து தலைவர்கள், பெரியாரு, அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், அப்புறம் வேலு நாச்சியாரு, அப்புறம் ஐயா காமராஜர். முதல் மாநாட்டில் அஞ்சு பேர். இந்த அஞ்சு பேரை விட்டு அடுத்து ரெண்டாவது மாநாடு போட்டாப்ல இப்ப மதுரையில. அதுல யாரை பாக்குறா அப்படின்னு பார்த்தா இங்கிட்டு திமுகல இருந்து அண்ணாவை உருவிட்டாப்ல, இங்கிட்டு அதிமுகவுல இருந்து எம்ஜிஆரை உருவிக்கிட்டாப்ல. ரெண்டு பேரையும் வச்சு இவங்களையும் நாங்க ஏத்துக்கிறோம் ப்ரோ. நைன்டீன் செவன்டி செவன்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? அறுபத்தி ரெண்டுல என்ன ஆட்சி மாற்றம் நடந்துச்சு? எழுபத்தி ரெண்டுல யார் ஆட்சிக்கு வந்தா? எழுபத்தி ரெண்டுல ஆட்சிக்கு வந்த கலைஞர் கருணாநிதி தான் இவ்வளவு கேடுகளுக்கும் காரணம். எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாரு. அந்த எம்ஜிஆர் தான் முல்லை பெரியார்ல தமிழர்களுக்கான உரிமையை பறிகொடுத்து முல்லை பெரியாரினுடைய அணையை கொண்டு போய் கேரளாக்காரன்ட்ட கொடுத்து இன்னைக்கும் அங்க வாழுகின்ற தமிழர்கள் அச்ச உணர்வோடு வாழ்றதுக்கு காரணம் அதே ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தான். இதெல்லாம் தெரியுமா? எதுவும் தெரியாது. கொள்கையை கேட்டா எனக்கு தெரியாது. அதுல முந்தானால ஒருத்தன் சொல்றான், இந்த ஈரோடு கூட்டத்துல அம்பேத்கர் படத்தை காமிச்சு கேட்கறாங்க, ஏ இது யாருன்னு தெரியுமா? இவர் கண்ணாடி போட்டிருக்காரு, இவர் யாருன்னு தெரியலங்கிறான். கட்சி துண்டு போட்டிருக்கான். வேற யாரடா நீ தலைவர்னு சொல்ற? இவர் இருக்காரு பாருங்க, யாரு? விஜய் படத்தை காமிச்சு இவர் தாங்க தலைவர். சரி என்னடா பண்ணாரு அப்படின்னா, அவர் நல்ல டான்ஸ் ஆடுவார் தெரியுமா, பிளையிங் கிஸ் எல்லாம் கொடுப்பாரு. அவர் கொடுப்பாரா? டேய் அம்பேத்கர் செத்து போயிட்டாரா, அவர் செத்து போய் பல வருஷம் ஆச்சுடா, அம்பேத்கர் இப்போ வந்து பிளையிங் கிஸ் கொடுக்கணுமா இவங்களுக்கு? அங்கிட்டு பெரியார் படத்தை காமிச்சு நீங்க வேணா போய் கேட்டு பாருங்க, பெரியார் படத்தை காமிச்சு இவர் யாருன்னு மட்டும் கேளுங்க, இவரை தெரியாது. எஸ் ஏ சந்திரசேகர் இருக்காருல்ல விஜயோட அப்பா, அவங்களுடைய அப்பாவோட அப்பா, அவருக்கு பாட்டா வேணுங்கம்பாங்க பெரியார்.
அவங்க தான் கொள்கை பேரன்கள். காமராஜர் ஆட்சியில கள்ள நோட்டு அடிச்சாங்க. என்னமோ இவனும் இவங்க ஆத்தாலும் உட்காந்து பக்கத்துல உட்காந்து எண்ணி கொடுத்தது மாதிரி இந்த முக்தாருங்கிற நாய் பேசுறான். இந்த டிவிகேங்கிற கட்சி இருக்குதுல்ல, ஐயா விஜய் அவர்கள் நல்ல நடனமாடக்கூடியவர், ஃபிளையிங் கிஸ் கொடுக்கக்கூடியவர், நல்ல டயலாக்கை பார்த்து அப்படியே மனப்பாடம் பண்ணி நாலு நிமிஷமா இருந்தாலும் நாக்க போட்டு நக்கி திரிவார்ல அவரு. ஒரு வார்த்தை கொள்கை தலைவர் காமராஜரை முக்தார் எப்படி நீ இழிவுபடுத்தலாம் அப்படின்னு பேசியிருக்கிறாரா? எங்கேயாவது ஒரு கண்டனம் கேட்டீங்கன்னா அவர் சைலன்ஸா இருக்காரு ப்ரோ, அவங்களுக்கு தெரியல, ரொம்ப சைலண்டா இருக்காப்ல. சைலண்டா இருந்தா என்ன பண்ணுவாப்ல? அவர் இப்ப சொல்ல மாட்டாரு, எப்ப சொல்லுவாரு? தேர்தல் நேரத்துல எங்க கொள்கையை சொல்லுவோம். சரி, தேர்தல் நேரத்துல கொள்கையை சொல்றதுக்குண்டா ஆட்சிக்கு வந்தா என்னடா செய்வீங்க? அது சைலன்ஸ், சஸ்பென்ஸ். இந்த படம் பார்த்து படம் பார்த்து கடைசி நேரம் வரைக்கும் படத்துல நுனி சீட்லயே உட்கார வச்சிருப்பாங்களே, கிளைமாக்ஸ்ல என்ன நடக்கும், ஹீரோயினை காப்பாத்திடுவானா மாட்டானா, இல்ல ஹீரோயினை கொலை பண்ணி வில்லன் கடத்திட்டு போயிருவானா அப்படின்னு கடைசி நொடி வரைக்கும் உட்கார வச்சிருப்பான்ல, அப்படி சஸ்பென்ஸாவே வச்சிருப்பாங்களாம். அவங்க கூட சஸ்பென்ஸா இருந்து நமக்கு ஹார்ட் பிபி எல்லாம் ஏறி போய் நம்ம எங்கிட்டாவது போய் சாவ வேண்டியதுதான். அந்த கூட்டம் ஒண்ணு. அரசியல் நான் என்னன்னு தெரியல, கொள்கை நான் என்னன்னு தெரியல, செவிலியர்கள் போராடுறேன், கேள்வியே இல்லை அவங்களுக்கு, அதை பத்தி கவலையே இல்லை. யாரு வேணாலும் போராடுங்க, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க ஆட்சிக்கு வருவோம். எத்தனை சீட்டா ஜெயிப்பீங்க? இருநூத்தி அறுபத்தாறு சீட்டை நாங்க ஜெயிப்போங்க. கட்சிக்காரன் இதே தொகுதியே இருநூத்தி முப்பத்தி நாலு தாண்டா இருக்குது. இப்ப நீங்க கேட்டீங்கன்னா அவங்க வியாக்கியானமா ஒண்ணு சொல்லுவாங்க. சத்தியமா நீங்க டிவி காரன் போய் கேளுங்க சொல்லுவாங்க, பாண்டிச்சேரியை விட்டுட்ட அதுல இருக்கிறதையும் சேர்த்து நாங்க சொன்னோம்பா, நாங்க விவரமான ஆள் தான், உங்களுக்கு தான் அரசியல் தெரியல சொல்லுவாங்க. ஒருத்தர் சொல்றாரு இருபது தொகுதியில ஜெயிச்சிட்டா போதும் நாங்க ஆட்சியை பிடிச்சிருவோம். அப்படிங்களா? காரைக்குடி ஆட்சியா? எந்த ஆட்சியை போய் பிடிப்ப? ஒன்னும் தெரியாத தத்துவ கூட்டம் அது. தத்துவ கூட்டம்ங்கிற தற்கூரி கூட்டம் அது. அதுல சொன்னா ஒரு கோபம் வருது. நாங்க என்ன பேசினா உங்களுக்கு என்ன, எங்களை தற்கூரிங்கிறீங்க, நாங்க ஆச்சரிய குறி, அதிகார குறி, நாங்கள அறிகுறி, கையை விரி, முதுக சொறி, அங்கிட்டு போய் ஓரமா உட்காந்து குமுறி போரி போ அங்கிட்டு, உன்னை யாரு கூப்பிட்டா? உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்காங்க. என்ன உச்சத்தை விட்டுட்டு வந்த? ஜனநாயகன் படத்தை நாளைக்கு வேணாம்னு இழுத்து மூடிடுவியா? இழுத்து மூடிடுவியா? ஜனநாயகன் படத்தில் நீ என்ன கருத்தை சொல்ல வர்ற? திமுக கொடுங்கோன்மையான ஆட்சி கொடுத்துருக்குன்னு சொல்லிடுவியா? உன்னால எதிர்த்து பண்ணிட முடியுமா? திரையரங்கு கொடுக்க மாட்டான், நெருக்கடி கொடுப்பான். ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா தலை வாங்குற ஒரு படம் டைம் டு லீடு ஒரு வாசங்க. இவங்க எப்படின்னா விஜய் படத்துல பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறது மாதிரி களத்துல பாஞ்சு பாஞ்சு அடிச்சிருவாருங்க. ஸ்டாலின் மண்டையில அப்படி காலை அண்டை கொடுத்து ஸ்டாலின் கழுத்தை இப்படி ஒரு திருவு திருவிடுவாருங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கான். டேய், உங்களுக்கு பழசு வேணா காணொலி தர்றோம்டா. அம்மையார் ஜெயலலிதா உயிரோட இருக்கும்போது தலைவான்ற படம் கீழே டைம் டு லீட்னு ஒரே ஒரு வாசகம். அம்மையார் ஜெயலலிதா காதுக்கு போச்சா என்னன்னு கூட தெரியாது. எப்படி தெரியுமா நின்னாரு உங்க தளபதி? அம்மா, நாங்க உங்க வெற்றிக்காக அணிலா பாடுபட்டோம்மா, கொஞ்சமாவது எங்க மேல ஈவிரக்கம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை கொஞ்சம் விடுங்கம்மா. No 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 அண்ணா வேணாம்ண்ணா, அண்ணா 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 தயவு செய்து வேணாங்கண்ணா, அண்ணா அண்ணா விட்டுருங்கண்ணா, அண்ணா வேணாங்கண்ணா, எதா இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேண்ணா, அண்ணா பாவம்ண்ணா, அண்ணா ப்ரொடியூசர் ரொம்ப பாவங்கண்ணா அப்படின்னு பம்புனாரு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது அரசியலுக்கு வரல, கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது அரசியலுக்கு வரல. கருணாநிதி மகன் பேக்குங்கிறதுனால, அவர் ஒரு பைத்தியங்கிறதுனால, அவருக்கு எதுவுமே தெரியாதுங்கிறதுனால சும்மா இஷ்டத்துக்கு ஏறி போட்டு மிதிச்சுட்டு போலான்னு பாக்குறியா? இதை பேசுறவங்க நம்மள சொல்லுவாங்க, திமுகவுடைய கைகூலி பாருங்க ஸ்டாலினுக்கு ஆதரவா பேசுறாரு. டேய், அது எங்க சனிக்கிழமைடா, நாங்க தான்டா அடிப்போம், அதை நீ எப்படிடா அடிக்கலாம்? நாங்க அடிப்போம், அவர் எங்காலு, நாங்க வச்சு செய்யறதுக்கு தான் அவர் முதலமைச்சராகவே வந்திருக்கிறாப்ல. அவருடைய அடுத்து உதயநிதி ஸ்டாலின் வர்றாப்ல, அவரையும் வச்சு செய்வோம். உனக்கு என்ன தகுதி இருக்கு? நாங்கள் சொல்றோம்ல, இவ்வளவு நேரம் நான் பேசினேன்ல, கையில துண்டு சீட்டு இருக்கா, எழுதி இருக்கிறேன்னா, எதுவுமே இல்லாம பேசுறேன்ல, எதுவுமே இல்லாம விஜய் அவர்களை ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி மக்கள் பிரச்சனை பேசிட சொல்லிடு. நாம் தமிழர் கட்சியில மேடை ஏறி பேசுறதையே நான் நிறுத்திடுறேன். ஒரு நாள் பேசுவாரா? துண்டு சீட்டு பறந்து போச்சுன்னா என்ன வார்த்தை பேசுறேன்னு தெரியாது. உண்மையிலுமே பார்க்கும்போது பாவமா இருக்கு, பல பேருக்கு தெரியாது. நானும் விஜய் ரசிகனா இருந்தவன் தான். அந்த பைத்தியத்தை ஃபாலோ பண்ண பைத்தியத்துல நானும் ஒரு பைத்தியமா இருந்தவன் தான். ஆனா இப்ப பார்க்கும்போது தெரியுது, மேல ட்ரோன் கேமரா பறக்குது. ஆக்சுவலா அந்த டைலாக் நாங்க தேர்தல் நேரத்துல சொன்னோம், ஸ்டாலின் ப எங்கேயாவது தேர்தல் பிரச்சாரத்துல இருக்கும் பொழுது ட்ரோனை கொண்டு போய் பக்கத்துல விட்டுறாதீங்கடா, துண்டு சீட்டு பறந்து போயிடும், அவர் அப்பா பேர் கருணாநிதிங்கிறதுக்கு பதிலா அண்ணாதுரைன்னு படிச்சு போடுவாரு, தயவு செய்து நீங்க அவர் பக்கத்துல ட்ரோனை கொண்டு போகாதீங்கடா, விக்கு பறந்தும்னா நாங்க கிண்டல் பண்ணோம். ஆனா அது எங்க பளிச்சிருச்சுன்னா, இங்க தவெக இந்த டிவி கே குரூப் இருக்குல்ல, இவங்களுக்கு பளிச்சிருச்சு. ட்ரோனை பக்கத்துல விட்டாங்க, பேப்பர் பறந்துருச்சு. பாண்டிச்சேரியில படிச்சு பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காப்புல, பாண்டிச்சேரியில ரேஷன் கடைகள் இல்லை அப்படின்னு இங்கிட்டு பறந்துருச்சு. ஐயோ எந்த ஊர்ல ரேஷன் கடை இல்லைன்னு தெரியலையே அப்படின்னு தே தேடுறாப்புல, ரெண்டு நிமிஷம் தேடுறாப்புல, ஐயோ எங்க காணோம், பக்கத்தை காணோம், ஐயோ என்ன சொல்றதுன்னு தெரியலையே. இப்ப ஆ பாண்டிச்சேரியில நல்லாட்சி கொடுக்குறாங்க தெரியுமா? டேய் ரேஷன் கடை இல்லைன்னா, ரேஷன் கடை இல்லைன்னா ஆட்சியை தான்டா நீ குறை சொல்லணும், ஏன்னா நல்லாட்சி கொடுக்குறாங்கன்ட்ட டப்புன்னு அப்படின்னா அந்த பல்ட்டி அடிச்சிட்டேன் பாத்தி இல்ல சிக்ஸரு அப்படின்னு எங்க தளபதி பிளாஸ்ட் பண்ணிட்டாருங்க. இது ஒரு கூட்டம். தத்துவத்தை தலைமையேற்று நிற்காத எந்த கூட்டமும் அரசியல்ல வெல்லாது. ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி கொடுத்தீங்க, எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றிருக்கீங்க?
ஆக தொண்ணூத்தாறு விழுக்காடு வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிட்டோம். வெறும் ஒரு நாலு விழுக்காடு வாக்குறுதி தான் மிச்சம் இருக்குது. அதையும் வந்து நாங்கள் இந்த அடுத்து வர்ற ஓராண்டு காலத்துக்குள்ள அதை முறையாக நாங்கள் சமய சரியாக செயல்படுத்தி விடுவோம். ஆக அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு, ஆக அந்த வகையில் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெற்றெடுத்த மகன் என்பதால, ஆக அந்த வகையில் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நான் வந்து கிழிச்சு கம்பு நட்டு கிழிச்சு எல்லாத்தையும் நான் காமிச்சு முடிச்சு போயிடுறேன், அதுக்குனால நீங்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கோண வாயை வச்சுக்கிட்டு நல்ல நாக்க வலிச்சு வலிச்சு பேசின ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூத்தாறு விழுக்காடு. நான் கேட்கிற மருத்துவர்கள், மருத்துவர்களுக்கு உரிய ஊதியத்தை நான் கொடுப்பேன் சொன்னது யாரு? இதே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். யாரு?
கருணாநிதியுடைய மகன்க ஐம்பது வருஷமா கருணாநிதி கையவே புடிச்சுக்கிட்டு கங்காரு குட்டி எப்படி கங்காரு வயிற்றுக்குள்ள இருக்குமோ அது போல வெளி உலகமே தெரியாம இப்படி வளர்ந்து வந்து இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்திருக்காருல, அவரு சொன்னது மருத்துவர்களுக்கு உரிய சம்பளம் கொடுக்கப்படல அதிமுக ஆட்சி. ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலகணும். மருத்துவர்கள் என்ன கிள்ளுக்கீரைகளா? அவர்களை பார்த்தால் உங்களுக்கு என்ன ஏளனமாக இருக்கிறதா? பல பேர் உயிரை காப்பாற்றுகின்ற மருத்துவர்களுக்கு உரிய சம்பளத்தை கொடுக்காத இந்த அதிமுகவின் ஆட்சி கொடுங்கோன்மை ஆட்சி ஒளியட்டும். ஆக சிடி சக்கர சித்தப்பா ஏற்றில் எழுது டக்கப்பா என்பது போல நாங்க சொல்றோங்க அப்படின்னு பேசினார். ஏன் மருத்துவர்கள் நீங்க சம்பளம் கொடுக்கல? மருத்துவர்கள் போராட்டம். இன்னொரு பக்கம் செவிலியர்கள், செவிலியர்கள் கொரோனா காலகட்டத்தில் மக்களை காத்து தன் உயிரை பணயம் வைத்து முன்கள பணியாளர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு முன்கள பணியாளர்கள் நாங்க பேரு வச்சங்க. பேரு வச்சு என் நாயே அவங்களுக்கு கொஞ்சம் ஜோறு வச்சியா? முன்கள பணியாளர்னு பேரு வச்ச, நிரந்தர பணி அவர்களுக்கு கொடுத்திருக்கியா? ஏன் கொடுக்கல? செவிலியர்கள் இன்னைக்கு போங்க, இந்த அரசு மருத்துவமனையிலும் செவிலியர்கள் இருக்கிறாங்க, பின்னாடி இருக்கிற அரசு மருத்துவமனை. அதே போல திருச்சியில் இருக்கிற அரசு மருத்துவமனையில இன்னைக்கு காலையில எண்பது செவிலியர்கள் எங்களுக்கு நிரந்தர பணி கொடுங்கன்னு போராடுறாங்க. இது ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாதா? இந்த தொகுதி இந்த தொகுதியை சொந்த தொகுதியாக வச்சிருக்கிற ஐயா நேருவுக்கு தெரியாதா? இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற ஐயா நேருவுக்கு தெரியாதா? இல்ல அன்பில் மகேஷுக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். தெரிஞ்சு ஏன் செவிலியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல? செவிலியர்கள் யாரு? ஐயா உதயநிதி ஸ்டாலின் வீட்டுல வந்தவங்களா? இல்ல ஐயா ஸ்டாலினோட கூட பிறந்தவங்களா? இல்ல யாராவது ஐயா நேரு வீட்டுல பிறந்தவங்களா? நேருவினுடைய சொந்தக்காரர்களா, பந்தக்காரர்களா? அவங்களுக்கு வலிக்காது, எங்களுக்கு வலிக்கும். ஏன்னா அங்க வேலை பார்க்கறது எங்க அக்கா தங்கைகள், உயிரை பணயம் வைத்து செவிலியர்கள் போராடுறான், அவனுக்கு உரிய சம்பளம் கொடுக்க வக்கற்ற இந்த திமுக எதுக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்த செவிலியர்களுக்கு நாங்கள் பணி நிரந்தரம் செஞ்சிருவோம்னு? ஆசிரியர்கள், பள்ளிக்கூடத்துல கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணி கொடுத்துருவோம், உரிய ஊதியத்தை கொடுத்துருவோம். பகுதி நேர ஆசிரியர்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து நாங்க சம்பளத்தை உரிய முறையில கொண்டு போய் சேர்த்துருவோம் சொன்னது யாரு? இதே ஐயா ஸ்டாலின். ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்கான். மீனவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கிறோம் சொன்னது யாரு? ஐயா ஸ்டாலின். மீனவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கல, மீனவர்கள் அந்த பக்கம் போராடிக்கிட்டு இருக்கான். அவர்களுடைய வலைகளை அங்க இருக்கிற இலங்கை கடற்படை தொடர்ச்சியா பறிச்சுட்டு போகுது, அவனை கொலை செய்யுது, கடத்துது, படகை பறிமுதல் செய்யுது. அதுக்கு இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாங்கள் வந்துட்டா ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலையும் அவ்வளவு லட்சம் போடுவோம். யார் ஐயா மோடி சொன்னார்ல, அந்த மாதிரி இந்த திமுக சொல்லிச்சு, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா பொருளாதார வளர்ச்சி வந்துரும், ஒவ்வொருத்தரும் பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்களாக மாறி விடுவார்கள் சொன்னது ஐயா ஸ்டாலின். பொருளாதாரத்தில் மேம்பட்டோமா? எல்லாருக்கும் ஒரு மாசம் ஒரு பத்து லட்சம் இல்ல ஒரு பேங்க் அக்கவுண்ட்ல ஒரு பிக்சட் டெபாசிட்டா எல்லாருக்கும் ஒரு கோடி இருக்குதா? பொருளாதார வளர்ச்சி இருக்குதா? பொருளாதார வளர்ச்சி இல்ல. நீ இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். எண்ணற்ற போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது, எண்ணற்ற பிரச்சனைகள் நடக்குது, எது குறித்தும் கவலையே இல்லை. அவங்களுக்கு பிரச்சனை என்ன? அடுத்த முறை அதிமுக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, மறுபடியும் நம்மளே ஆட்சிக்கு வரணும். சரி, ஆட்சிக்கு வந்து என்னங்க ஐயா செஞ்சீங்க? குறைந்தபட்சம் திமுகவில் இருக்கிறவங்க அந்த கட்சிக்காகவே கொடி கட்டி, அந்த கட்சிக்காகவே போஸ்ட் ஒட்டி ஐயா நேரு அவர்கள் வரும் பொழுது தார் ரோட்டை யாரு கூட்டுறாங்களோ இல்லையோ, தான் கரவேட்டியை போட்டு நல்லா கூட்டி எடுக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது செஞ்சியா? நகி பேட்டா வடிவேலு கேட்பார்ல, பேட்டாவம்மா அது எங்கம்மா தங்க தர்றாங்க? ஊப்பிக்களோட மனநிலை, திமுக இருக்கக்கூடிய மனநிலை அதுதான். வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லி ஆயிரத்தி முந்நூறு பேருக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாருன்னு நாங்க சொல்லங்க, இடி அதிகாரிகள் சொல்றாங்க. நிர்வாக, அதாவது நகராட்சி நிர்வாகத்துறையில, நீர்வளத்துறையில அதுல வந்து நாங்க வேலை போட்டு தர்றோம் அப்படின்னு பணம் வாங்கி ஊழல் செய்ததாக இடி அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. இப்ப நாங்க சொன்னா கூட ஏதோ ஐயா நேரு மேல கார் புணர்ச்சி, அக்கா சொன்னாங்கல்ல லேண்ட் குரூசர் கார் வாங்கியிருக்காரு, நாங்க சொந்தமா லேண்டே வாங்க முடியல, நாங்க எங்கிட்டு போய் லேண்ட் குரூசர் கார் வாங்குறது? அந்த லேண்ட் குரூசர் கார் இந்தியாவிலே யார்ட்டையும் இல்ல, அண்ணன் நேரு கிட்ட இருக்கு. எப்படி வந்துச்சு? இதை கேட்கணும்ல. ஐயா ஸ்டாலின் இருக்காருங்க ஐயா, பரம்பரை பரம்பரையா, அதாவது ஐயா கருணாநிதி அவர்கள் தெருக்கூத்தடிச்சு நல்ல பிபி நாதனை நல்லா ஊதி அதுல வந்த காசை மிச்சம் பண்ணி நைட் நேரத்துல பத்து மணிக்கு மேல எழுதி படிக்கிற மாதிரி புத்தகங்களா கதைவசனம் எழுதி, பராசக்தி படத்துக்கு கதைவசனம் எழுதி நல்ல முறையில சம்பாரிச்சு அவர் ஐயா ஸ்டாலினுக்கு இவ்வளவு சொத்தையும் வித்து கொடுத்து ஆசியாவின் ஆறாவது பணக்காரன் ஆகிற அளவுக்கு ஐயா கருணாநிதி உயர்ந்தாருங்க. அவருடைய மகன் ஸ்டாலின் லேண்ட் குரூசர் வாங்கினார்னா ரைட்டுங்களா? அண்ணன் நேருவுக்கு எப்படி வந்துச்சு காசு? விவசாயம் பண்ணாரா? எங்க போய் கஷ்டப்பட்டாரு? எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்றாரு? அதே அண்ணன் நேருவுடைய சொந்த ஊர்ல அதே அளவுக்கு விவசாய நிலங்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த விவசாயி லேண்ட் குரூசர் வாங்க முடியல, ஏன்? எங்க இருந்து வருது இவர்களுக்கு காசு? இதெல்லாம் கேட்டா அவங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வரும். எங்க அண்ணன் கதிரவன் சொல்றாரு, மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர், அவர் சொல்றாரு, எங்க அப்பா கோடி கோடியா சம்பாரிச்சாரு, தனலட்சுமி ஸ்ரீனிவாசன்ற அந்த கல்லூரியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க அப்பா பஸ் ஸ்டாண்டு கான்ட்ராக்ட் தானே எடுத்துக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாரு, அவருக்கு எப்படி இவ்வளவு தூரம் கல்லூரி கட்டுற அளவுக்கு பணம் வந்துச்சு? அதை செஞ்சு கொடுத்தது யார் தெரியுமில? ஆ ராசா. இங்க நிறைய பேர் சொல்றாங்க நம்ம ஊருக்காரங்க பெரம்பலூர்காரங்க ஆ ராசா. நீலகிரியில சொல்றாங்க நம்ம சொந்தக்காரங்க, நம்ம அக்கா மாவங்க, நம்ம சின்னத்தாமாவங்க. யாரை வளர்த்து விட்டாரு? கதிரவனுடைய அப்பாவை. அவர் கதிரவன் ஐயா சொல்றாரு, அவர் மேடை போட்டு மக்கள் மத்தியில சொல்றாரு, எங்க அப்பா எவ்வளவு பெரிய பணக்காரர் தெரியுமா, அவர்கிட்ட இருக்கிற காசுக்கு நான் எங்க கிட்னி திருடி பொழைக்கணும், நான் எங்க அதுல வெறும் ரெண்டு லட்சம் தாங்க வருது, அப்ப கிட்னியை அறுத்து வித்தா ரெண்டு லட்சம் வருதுங்கிறத ஐயா கதிரவன் ஒத்துக்கிறாப்புல. அப்ப ரெண்டு லட்சம் நீ வாங்கி வாக்கட்ட போட்டிருக்க. கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைன்னு நாமக்கல் மாவட்டத்துல, ஈரோடு மாவட்டத்துல, இந்த பக்கம் திருச்சி மாவட்டத்துல, மணச்சநல்லூர்ல, இங்க லால்குடியில இருக்கிற ஏழை பாழை மக்கள்கிட்ட கிட்னியை திருடி காசு வாங்கி சம்பாரிச்சிருக்கியே அண்ணன் கதிரவன். எங்க அண்ணன் தான், நான் வந்து ரொம்ப தப்பெல்லாம் சொல்ல, எங்க அண்ணன், எங்களுடைய உடன் பிறந்த இனத்தினுடைய சகோதரர் அண்ணன்.
சொந்தமா உழைச்சு திங்கணும்னே, அதுக்கு பேர் தானே சோறு. அந்த சோறு தானே உடம்புல ஒட்டும். அடுத்தவன் கிட்னியை திருடி தின்னு அதுல நீ வாங்கி சோறு தின்னா அது சோறு இல்லைன்னு காலையில வருகின்ற கழிவாகத்தானே இருக்கும். அதுக்கு சோறுக்கு சமம் கிடையாது. அடுத்தவன் கிட்னியை திருடி திங்க கூடாதுன்னு அது ரொம்ப தப்பு அப்படின்னு அண்ணன்ட்ட நம்மளுடைய பாசமான கண்டனத்தை வைக்கிறோம். ஐயா கருணாநிதி கண்ட விசனு, ஐயா ஸ்டாலின் கண்ட விசனு, அதுல வந்தது தாங்க இது. கன பொழுதுல கக்கூசுல உட்கார்ந்து இருக்கும் போது தோன்றின உதயம்ங்கிற மாதிரி இலவசமா பெண்களுக்கு பேருந்தை கொடுத்துட்டா பெண்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துரும்ன்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். கால் மேல அப்படி காலை தூக்கி பாட்சா ஸ்டைல்ல, அப்படி படையப்பா ஸ்டைல்ல கால் மேல கால் தூக்கி போட்டியல்ல, நீங்க உட்கார்ந்துருக்கீங்களா சிம்மாசனம், முதலமைச்சருங்கிற சிம்மாசனம், அது ஏன் அப்பா ஆத்தா போட்ட பிச்சைடா பரதேசிகளா, அது ஏன் அப்பா ஆத்தா போட்ட பிச்சை. அந்த பிச்சையை வாங்கி திங்கிற எச்சைகள் இந்த நாட்டு மக்களுக்கு இலவசம் கொடுத்தோம். காட்பாடி தொகுதியில டெட்பாடி மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு திரியிறாரு பாருங்க தபேலாவாய் துரைமுருகன் ஒருத்தர். அவரு பேசுறாப்புல, அவர் என்ன சொல்றாரு, நாங்க மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம்ல, அந்த ஆயிரம் ரூபாயை வாங்கி மாணவிகள்லாம் என்ன பண்றீங்க, நீங்க கொஞ்சம் கொஞ்சமா காசை சேர்த்து வச்சு ஒரு செல்போன் வாங்கிக்க, நல்ல சிம் கார்டா போட்டுக்க, நல்ல ரீசார்ஜ் பண்ணிக்க, நைஸா நைஸா யார்ட்டையாவது பேசு. ஐயா துரைமுருகன் அவர்கள் நமக்கு அமைச்சரா இல்லை என் வீட்டு பொண்ணுங்களுக்கு மாமா வேலை பார்க்க வந்த மாமாவான்னு கேட்க தோணுமா தோணாதா? இதை ஏன் யாருமே கேட்கல? என் வீட்டு பெண்கள், என் வீட்டு பள்ளி, என்னுடைய மழலை, என்னுடைய குழந்தை, அவளுக்கு நீ கல்விக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்னு பேர் வச்சுட்டு அங்கிட்டு போய் அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு நீ செல்போன் வாங்கி நைஸா எவன்டையாவது பேசுன்றா, நீ என்ன வேலை பார்க்க இங்க வந்த? உங்களுக்கு நகராட்சி இங்கிட்டு ஐயா நேருவுக்கு நகராட்சி கொடுத்திருக்குது, அவர் நீர்வள கனிம வள பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதை பாதுகாருங்கடான்னா அதை விட்டுட்டு பல பேருக்கு பல்ல இழிக்கிற வேலையை காமிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இவங்கெல்லாம் அமைச்சரா? இது ஒரு திட்டமா? அடுத்து இன்னொன்னு இருக்கு, இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய். ஐயா ஸ்டாலின் சொன்னப்ப நாங்கெல்லாம் மிரண்டுட்டோம். ஐயா ஸ்டாலின் சொல்றாரு,
ஆக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பெண்கள் எல்லோரும் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகிறதுனால பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் என்கின்ற ஒரு நல்ல திட்டத்தை இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று நான் கலைஞர் கருணாநிதி மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். ஏன்னா நான் கலைஞர் கருணாநிதியுடைய மகன், அதனால நான் வந்து அப்படித்தான் சொல்லுவேன்
அப்படின்னு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா. இந்த இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத அந்த துரைமுருகன் பெத்தெடுத்து போட்டார் பாருங்க ஒரு கங்காரி குட்டி. இந்த கங்காரு குட்டி ஒருத்தர் ஒருத்தர் அவருக்கு அவர் பேர் என்ன, இவரு துரைமுருகன் பையன் பேர் என்ன, கதிரானந்த். பேரு கூட வர முடியாது, கதிரவன் கதிரானந்த்னு ஒரு மயிரும் இல்லை. அந்த கதிரானந்த் சொல்றாரு, இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு தேர்தல் பிரச்சாரத்துல சொல்றாருங்க, என்ன எல்லாம் மேக்கப் போட்டு நல்லா பல பலன்னு வந்திருக்கீங்க, எது ஸ்டாலின் கொடுத்த காசு வந்துருச்சா? ஏண்டா என் ஆத்தால பார்த்தா உனக்கு அவ்வளவு எகத்தாளமா இருக்குது. நீ கொடுத்த காசுல நாங்க ஒப்பனை செஞ்சுட்டு வந்து நிக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஒப்பாரி வைக்கிறதுக்கு வந்த மக்களை பார்த்து ஒப்பனை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னது யாரு? இந்த திமுக அமைச்சனுடைய மகன். யாருக்கும் கோபம் வரல, அப்பெல்லாம் யாரும் கோவப்பட்டு கேட்கல, நம்ம மட்டும் தான் கேட்டோம். ஏன்னா எங்களுக்கு ரோசம் இருக்கு. ஏன் ஆத்தால பேசுறடா, ஏன் அப்பனை பேசுறடா, ஏன் வரி பணத்தை வாங்கி நீ அதிகாரத்துல உட்காந்துட்டு இப்படி எங்களை இழிவு செய்வது போல நீ எப்படிடா பேசலாம் அப்படின்னு நம்ம கோவப்படுறோம். எதுக்குமே காசு இல்லைங்க. சரி, வேற எதுக்கு தாண்டா காசு இருக்கு? எங்க அப்பன் சிலையா, எங்க அப்பனோட ஞாபகமா ஒரு பேனா சிலையை கொண்டு போய் கடலுக்குள்ள வைக்கிறதுக்கு எண்பத்தஞ்சு கோடிக்கு காசு இருக்குமா உங்கள்கிட்ட? யாரோ ஒருத்தர் விருப்பப்பட்டாருன்னு சென்னையில கார் ரேஸ் ஓட்டுறதுக்கு, கார் ரேஸ் ஓட்டி பாருங்க உலகத்தையே வியந்து பார்க்க வச்சுட்டோம், எஃப் ஒன் கார் ரேஸ் நாங்க நடத்திட்டோம் அப்படின்னு மாறு தட்டுறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்றதுக்கு உங்கள்கிட்ட காசு இருக்கா? பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு, இந்த பஸ் ஸ்டாண்டு கிராக்கி மாதிரி உங்க அப்பா கருணாநிதி செலவு வைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட காசு இருக்குதா? அங்கங்க கருணாநிதி நூலகம்னு கட்டி விட்டு கருணாநிதிக்கு இப்ப நூலகம் கட்டுறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்கா? அதுக்கெல்லாம் பணம் இருக்கு. ஆனா இங்க உழைக்கிறவனுக்கு, வேலை பார்க்கிறவனுக்கு, அடிப்படை இதுக்காக போராடுறவனுக்கு அவனுக்கு காசு கொடுக்க காசு இல்லை. ஒரு அரசு அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது சொன்னாங்க, ஆறே முக்கால் லட்சம் கோடி கடனை வாங்கி விட்டார்கள், யார் அடைப்பது? எடப்பாடி பழனிசாமி வந்து அடைப்பாரா? ஓபிஎஸ் வந்து அடைப்பாரா? இல்ல இறந்து போன அம்மையார் ஜெயலலிதா வந்து அடைப்பாரா? யாருங்க அடைப்பா? யாரு உங்க மேல கடன் வாங்கி வச்சிருக்காங்க? கண்ணீர் வடிச்சாங்க திமுக காரங்க. நாங்க கூட பாவ பரவாயில்லையே, நல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களே, சூப்பரா பண்றாங்களே, மக்களுக்காக இவ்வளவு தூரம் அக்கறையா ஆறே முக்கால் லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன் ஆயிடுச்சுன்னு பேசிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தா இவங்க நாலாண்டு ஆண்டு ஆட்சி முடிஞ்சிருச்சு. இப்ப எவ்வளோடா கடன்னா பத்து லட்சம் கோடி கடன்ங்க. பத்து லட்சம் கோடி. இப்ப நாங்க கேட்கிறோம், இந்த பத்து லட்சம் கோடியை உதயநிதி ஸ்டாலின் எப்படி படம் எடுத்து அந்த படத்துல வர்ற வருமானத்தை வச்சு பத்து லட்சம் கோடி கடன் அடைப்பாரா? இல்ல ஐயா ஸ்டாலின் போய் தெரு தெருவா பிச்சை எடுத்து, இல்ல விக்க கழட்டி வச்சு அதுல சில்லறை போடுங்க ஐயா அம்மா ராமா சாமி அப்படின்னு பிச்சை கட்டு இந்த பத்து லட்சம் கோடியை அடைப்பாரா? இல்ல அங்க போய் புதைகோழியில மெரினா கடற்கரையில மல்லாக்க படுத்திருக்கிறாரே, தயிர் வடையையும் இது முரசொலியையும் படிச்சுக்கிட்டு மல்லாக்க படுத்திருக்காரு இந்த கருப்பு கண்ணாடி போட்ட மஞ்ச துண்டு மைனரு ஐயா கலைஞர் கருணாநிதி, அவர் வந்து கடனை அடைச்சு கொடுப்பாரா? இல்ல அவருடைய மூதாதைன்னு நீங்கள் போற்றி கொண்டாடுகின்ற திமுகவை தோற்றுவித்த அண்ணாதுரை அவர்கள் வந்து இந்த கடனை அடைப்பாரா? இல்ல எங்களுக்கெல்லாம் ஆசான குருன்னு சொல்றது பெரியார் தாங்க அப்படின்னு அந்த வெண்டாடி வேந்தர்னு பெரியாரை போற்றி கொண்டாடுகின்றீர்களே, அந்த உங்களுடைய தந்தை பெரியாரு மகன் வாங்கின கடனுக்கு அந்த தந்தை வந்து கடன் அடைப்பாரா? யார் அடைப்பா? நீங்களும் நானும் தான் அடைக்கணும். உலக வங்கி நாளைக்கு வந்து இந்த அரசு திவால் ஆகுதுன்னு சொன்னா நாம தான் கை கட்டி வேடிக்கை பார்க்கணும். ஒவ்வொருத்தர் தலையிலையும் ஒரு லட்சத்துக்கு மேல ஒன்றரை லட்சம் வரைக்கும் கடன் வாங்கி வச்சிருக்குது திமுக. என்னடா கடன் வாங்கி பண்ணீங்க? சாலையை மேம்படுத்திருக்கியா? என் பிள்ளைகளுக்கு தரமான கல்வியை கொடுத்திருக்கியா? என் பிள்ளைகளுக்கு தரமான மருத்துவத்தை கொடுத்திருக்கியா? இன்னைக்கும் பாருங்க, ஐயா ஸ்டாலினுக்கு நடந்து வாக்கிங் போகும் பொழுது நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது மயக்கம் வந்துருச்சான். எங்கெங்க போறாரு? தனியார் மருத்துவமனைக்கு, காவேரி மருத்துவமனைக்கு போறாரு, அப்பல்லோ மருத்துவமனைக்கு போறாரு. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க அப்பல்லோ மருத்துவமனையில போய் ரெண்டு கோடி ரூபாய்க்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டாங்க. அவங்கள்ட்ட காசு இருக்கு, அப்பல்லோக்கு போறாங்க. எம்ஜிஆருக்கு உடம்பு சரியில்லை, தனியார் மருத்துவமனைக்கு போறாரு. கருணாநிதிக்கு உடம்பு சரியில்லாம தனியார் மருத்துவமனைக்கு போனாங்க. இப்ப கட்ட கடைசியா எங்க அண்ணன் செந்தில் பாலாஜிங்க என்னங்க தப்பு பண்ணாரு? பாட்டிலுக்கு மேல ஏதோ பத்து ரூபா காசு கூட வச்சு வாங்கிட்டாராம். இந்த இடி அதிகாரிகள் போய் நெஞ்சிலே நங்கு நங்குன்னு மிதிச்சு எங்க அண்ணன் பேண்ட்ல மூத்திரம் போற அளவுக்கு அடிச்சு அவருக்கு நெஞ்சு வலியை வர வச்சு அந்த வி செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தினுடைய தளபதி, மூத்திரம் போன தளபதி, பேண்ட்டுக்குள்ளேயே உச்சா போன தளபதி, அந்த தளபதி தனியார் மருத்துவமனைக்கு போறார். ஏங்க அரசு மருத்துவமனைக்கு போகலன்னா, அரசு மருத்துவமனையில சிகிச்சை பார்த்து முடிக்கும் பொழுது அது எப்படி முடியும்னு தெரியலங்க, அதனால தனியார் மருத்துவமனைக்கு போறோம். அப்ப இங்க இருக்கிற ராமசாமி, குப்புசாமி ஐயா நேருடைய சொந்தக்காரங்களே இருக்கட்டும், இல்ல திமுகவுடைய கழக உடன்பிறப்புகள் நீங்களாவே இருக்கட்டும், உங்க வீட்டுல உங்க பிள்ளை இல்ல உங்க அம்மா இல்ல உங்க சித்தி உங்க மருமகன் யாரை வேணா வச்சுக்கோங்க, அவங்களுக்கெல்லாம் உடம்பு இல்லைன்னா எங்க போவாங்க? தமிழ்நாடு அரசு மருத்துவமனை. இங்க போனா என்ன? அரசு மருத்துவமனைக்கு, இப்ப லால்குடி அரசு மருத்துவமனைக்கு போங்க, தீவிர சிகிச்சை, தீவிர கண்காணிப்பு பிரிவு, இருபத்தி நாலு மணி நேரம் விபத்து மற்றும் காப்பீடு, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அந்த அடிபட்டுண்டியா தா அப்படி உட்கார், டிடி போடுவோம் உட்கார், பொறுமையார் ஐயா மண்டை உடஞ்சி ரத்தம் போயிட்டு இருக்கு, அவ்வளவு அவசரமா இருந்தா ஜிஹெச்சுக்கு போ. அப்ப இது என்னதுங்க? இது ஜிஹெச்னு உனக்கு யாரா சொன்னா? இது சுடுகாடுறா, நாங்க புதுசா கட்டிக்கிட்டு இருக்கோம் சுடுகாட்டை, நீ அது தெரியாம இங்க வந்து படுத்திருக்க அப்படிதான் கேட்பாங்க. அரசு மருத்துவமனை தரம் அப்படித்தானே இருக்கு. ஆளுகின்ற அதிகாரத்தில் இருக்கிற முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, நீ அரசு மருத்துவமனைக்கு போலன்னா உன் நாட்டு மக்கள் எப்படி போவான்? கேட்டால் அரசு நடத்துகின்ற மருத்துவமனைகள் தரம் இல்லை. சும்மா திமுக திட்டிட்டே இருக்காங்க என்ன அப்படின்னா, ஏன்டா அப்படின்னா அவர் எவ்வளவு கருணை உள்ளத்தோட இருக்கிறாரு திமுக, என்னடா அப்படி என்னடா கருணை காட்டிட்டாங்க? என்ன நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரோட்ல எவனா குடிச்சு போனா குடிகாரன்னு சொல்றீங்க, அவங்களுக்கு நல்ல பேரா வைக்கிறாங்க. அவங்க பேர் வைக்கின்ற பெரிய சாமிகளாக இன்னைக்கு திமுக மாறி போயிருச்சு. குடிகாரன்னு சொல்லாதீங்க, மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு திமுக கருணை காட்டுதுன்னு. அந்த கருணையோட நிறுத்திட்டா பரவாயில்ல, குடிக்கிற மக்கள் கம்மியாயிட்டானா. வெயில் காலத்துல இந்த பிராந்தி விஸ்கி இதெல்லாம் விற்பனை குறைஞ்சு போச்சு, பீரை அதிகமா வாங்கி குடிச்சிட்டான். இது எங்கேயும் நடக்கல, திருச்சி மாவட்டத்தில் நடந்துச்சு. திருச்சி மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்ல மீட்டிங், போர்டு மீட்டிங் போடுறாங்க கலெக்டர் முன்னிலையில. நான் கூட பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துறதுக்கு, அரசு பள்ளிக்கூடங்கள் கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுகுது, அதை மேம்படுத்துறதுக்கு மாவட்ட ஆட்சியர் கோவப்பட்டு, அது யாரு முன்னாடி இருந்தார்ல அண்ணன் பிரதீப், நேருடைய பிஎன்னு சொல்லலாம், ஐயா நேருடைய பிஎன்னு எழுதி வச்சு, அவர் கலெக்டர்லாம் இல்ல, அந்த பிஏ வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நபர் மீட்டிங் போடுறாரு. மீட்டிங்கை போட்டு என்னங்க பேச போறாரு அப்படின்னா, டாஸ்மார்க் ஊழியர்கள் எல்லாரும் வாங்க, மேனேஜர்லாம் வா, வரிசையா உட்கார வச்சிட்டாப்ல. உன் கடையில எவ்வளவு வியாபாரம் நடந்துச்சு?
ஐயா நூத்தி எண்பது பாட்டில் பிராந்தி வித்திருக்குதுங்க ஐயா, இருநூறு பாட்டில் விஸ்கி வித்திருக்குங்க, அறுநூறு பாட்டில் பீர் வித்திருக்குங்க. ஏ போன மாசம் இருநூறு பாட்டில் பிராந்தி வித்தில, ஏன் இருபது பாட்டில் குறைஞ்சிருச்சு? ஐயா நானூறு பாட்டில் கூட பீர் வாங்கியிருக்கான். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ போய் மறுபடியும் என்ன பண்ற, இந்த இருபது பாட்டில வித்துட்டு வர்ற. டார்கெட்டை பிக்ஸ் பண்றாரு மாவட்ட ஆட்சியர். அந்த வேலையை செய்யலைன்னு திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு கடையினுடைய சூப்பர்வைசர் மேனேஜரை பணியிடம் நீக்கம் செய்யுதுங்க. டாஸ்மாக் கடையில வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னு பணியிடம் நீக்கம் செய்கின்ற இந்த தமிழ்நாடு அரசாங்கம், அரசுக்கு வருவாய் குறைஞ்சிருச்சுன்னு இவ்வளவு கொதிக்கின்ற இந்த திமுக, ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், என்னைக்காவது மாணவர் எண்ணிக்கை கம்மியாயிருச்சு, மாணவர்கள் படிச்சு முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறான், அவனுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம், விவசாயிகள் தொடர்ச்சியா கடனாயிட்டே வர்றான், அவன் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவான், எங்கேயாவது இவங்க மீட்டிங் போட்டு பேசியிருக்காங்களா? அதெல்லாம் பேச மாட்டாங்க. உங்களுக்கு ஐநூறு கொடுத்தா ஆயிரம் கொடுத்தா நீங்க ஓட்டு போட்டுருவீங்க. அந்த மமதை நீங்க ஓட்டு போட போடுறதுக்கு முன்னாடி வாக்குப்பட்டியில போய் நீங்க உதயசூரியனுக்கு தான் நான் இத்தனை வருஷம் போட்டேன், என் கையை அங்கதான் போகுதுன்னா தயவு செய்து அந்த கையை நறுக்கி எங்கேயாவது அடுப்புல வச்சிருங்க. அந்த கையை தேவையில்லை. ஆனா வெக்கமே இல்லாம
ஆக அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லோரும், அதுவும் குறிப்பாக கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் எல்லோரும் என்னை பார்த்து அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்பான்னு கூப்பிடுறதுல நான் பூரிப்பாயிட்டேன்.
இந்த வடிவேலு சொல்லல ஹி அப்படின்னு, அந்த மாதிரி பூரிப்பாயிட்டாராம், அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். எந்த அப்பனாவது பெண்களுக்கு இப்படி பாலியல் தான் வீட்டு புள்ளை இப்படி கற்பழிக்கப்படும் போது வேடிக்கை பார்ப்பானா? எந்த அப்பனாவது? ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரு, நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். அந்த இரும்பு கரத்தை எங்கேயா போட்டீங்க? ஐயா நேரு இல்ல வேற யாராவது பழைய இரும்பு கடை எதுவும் வச்சிருக்காங்க, அங்க பேரிச்சம்பளத்துக்கு போட்டு வித்துட்டுட்டீங்களா? எப்ப உங்கள் இரும்பு கரம் வேலை செய்யும்? இரும்பு கரத்தை கொண்டு போய் பேரிச்சம்பளத்துக்கு போட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு காமெடியான ஒரு வில்லன் அப்படின்னா அது ஐயா ஸ்டாலின் தான். ரொம்ப காமெடியான வில்லனாக தான் நாங்க பாக்குறோம். அவருக்கு ஆட்சி அதிகாரம் தெரியாது. ஐயா ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டுல இந்த ஆட்சி இருக்குன்னு நினைக்கிறதும் ஒண்ணுதான், நாளைக்கு காலையில இயேசுநாதர் கீழே இறங்கி வந்து நிப்பாருன்னு நினைக்கிறதும் ஒண்ணுதான். ரெண்டுத்துக்கும் வேற எந்த மாறுபாடும் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். ஸ்டாலினுக்கு ஆட்சி செய்ய தெரியாது. இதை தான் நாலு வருஷமா நாங்க சொன்னோம். அவரால் செய்ய முடியாதுங்க.